நேர்மையான மரவெட்டி. ஓர் ஊரில் ஒரு நேர்மையான ஆனால் ஏழ்மையான மரவெட்டி ஒருவன் வாழ்ந்து வந்தான். காட்டில் மரம் வெட்டி அதை விற்றுத்தான் அவனும் அவன் குடும்பமும் பிழைப்பு நடத்தினர். அவனுக்கு அந்த கோடாரிதான் ஒரே சொத்து. ஒரு நாள் அவன் ஆற்றங்கரையோரம் ஒரு மரத்தை வெட்டி கொண்டிருந்த போது எதிர்பாராத விதமாக அவன் கையிலிருந்து கோடாரி நழுவி ஆழமான ஆற்றுக்குள் விழுந்துவிட்டது. கோடாரியை இழந்த அவன் தன் வாழ்வாதாரத்தையே இழந்தது போல் உணர்ந்து ஆற்றங்கரையில் அமர்ந்து கண்கலங்கினான். அவனது அழுகுரல் கேட்டு ஆற்று தேவதை அவன் முன் தோன்றினாள். ஏன் அழுகிறாய் மகனே என்று தேவதை பரிவோடு கேட்டாள். அதற்கு மரவெட்டி, தாயே, என் ஒரே கோடாரி ஆற்றுக்குள் விழுந்து விட்டது. அதை வைத்துதான் நான் என் குடும்பத்தை காப்பாற்றினேன். வேறு கோடாரி வாங்க என்னிடம் பணமில்லை என்று சோகத்துடன் சொன்னான். உடனே ஆற்று தேவதை ஆற்றுக்குள் மூழ்கி தங்கத்தால் ஆன ஒரு பளபளப்பான கோடாரியை எடுத்து வந்தாள். இது உன் கோடாரியா என்று தேவதை கேட்டாள். மரவெட்டி அந்த விலை மதிப்பற்ற கோடாரியை பார்த்து, இல்லை தாயே, இது என் கோடாரி இல்லை. என் கோடாரி ஒரு சாதாரணமான இரும்பு கோடாரி என்றான். தேவதை புன்னகைத்துவிட்டு மீண்டும் ஆற்றுக்குள் மூழ்கினாள். இந்த முறை அவள் வெள்ளியால் ஆன ஒரு கோடாரியை எடுத்து வந்தாள். இது உன்னுடையதா என்று கேட்டாள். மரவெட்டியோ, இல்லை தாயே, இதுவும் என்னுடையது இல்லை. என் கோடாரி மிகவும் பழைய இரும்பு கோடாரிதான் என்று உறுதியுடன் கூறினான். மூன்றாவது முறையாக ஆற்று தேவதை நீருக்குள் சென்று இப்போது அவன் பயன்படுத்திய துருப்பிடித்த சாதாரண இரும்பு கோடாரியை எடுத்து வந்தாள். மரவெட்டி மிகுந்த மகிழ்ச்சியுடன், ஆ, இதுதான் என் கோடாரி, மிக்க நன்றி தாயே என்று ஆனந்த கண்ணீருடன் சொன்னான். மரவெட்டியின் நேர்மையை கண்டு ஆற்று தேவதை மிகவும் மகிழ்ந்தாள். விலை மதிப்பற்ற தங்கத்தையும் வெள்ளியையும் நீ ஆசைப்படவில்லை, உண்மையையே பேசினாய். உன் நேர்மைக்கு கிடைத்த வெகுமதியாக நீ மறுத்த அந்த தங்கம் மற்றும் வெள்ளி கோடாரிகளையும் சேர்த்தே எடுத்துக்கொள் என்று கூறி மூன்று கோடாரிகளையும் அவனிடம் கொடுத்தாள்.
மரவெட்டி தேவதைக்கு நன்றி கூறி செல்வந்தனாக தன் குடும்பத்துடன் மகிழ்ச்சியாக வாழ்ந்தான். கதையின் நீதி: நேர்மையே சிறந்த கொள்கை. உண்மை பேசினால் நிச்சயம் அதற்கான பலன் கிடைக்கும். குழந்தைகளே, இந்த கதையிலிருந்து நாம் என்ன கற்றுக்கொண்டோம்? எப்பொழுதும் உண்மையை நம்ம பேச வேண்டும். இந்த அழகான கதை உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.